இது சந்தோஷமான சந்திப்பாவோ விருப்பப்பட்டு நடந்த சந்திப்பாவோ நான் பார்க்கல அப்படின்னா சொல்லிட்டு போயிருப்பார்.
அப்ப அதிமுகவை கட்டாயப்படுத்துறாங்களா?
பிஜேபி எதிர்க்கிற துணிச்சல் எடப்பாடிக்கு வராது, வராது, வராது. அண்ணாமலை கூட ஜி நான் தான் தடைன்னு அவர் நினைச்சாருன்னா எடப்பாடி நான் ஒதுங்கிக்கிறேன் ஜி, நீங்க அவரை அலையன்ஸ்ல சேர்த்துக்கோங்க, நான் கீ கூட இருந்து வேலை பார்க்கிறேன் அப்படின்னு கூட சொல்லிட்டு வந்திருப்பார்ல.
அரசியல்ல வந்த முதல் நாள்ல இருந்து என்னோட நோக்கம் என்னவோ அதுல இருந்து மாற மாட்டேன்னு சொல்றேன்.
என்ன துடுக்குத்தனத்தை குறைச்சுக்கணும். நேற்று பேட்டிலே அவர் ஒத்துக்கிறார், கொஞ்சம் துடுக்கா பேசுவேன்னாரு, அதை குறைங்க,
நான் யாருக்கும் பிரச்சனையா இருக்க மாட்டேன்.
தொண்டனாகவும் இருக்க தயார்னா என்னன்னு புரிஞ்சுக்கங்கன்னா அப்படின்னு சொல்றாரு.
பாஜகவுல தொண்டனாக கூட இருந்து இருந்துகிட்டே வந்து அறிவாலயத்திலிருந்து ஒரு செங்கலா எடுத்துருவாரா? தலைவர் பதவியில இருந்து எடுத்த உடனே அவங்க ஒரு பதவி கொடுப்பாங்கல்ல. இப்ப எல்முருகனுக்கு இணையமைச்சர் கொடுத்தாங்க.
ஆமா, அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை, எனக்கு என்ன கவலை? ஏதோ ஒண்ணு கொடுக்குறாங்க.
இல்ல அண்ணாமலைக்கு என்ன கிடையாது?
தேசிய அளவுல தேசிய செயலாளர்னு ஒரு பதவியை கூப்பிட்டுக்கலாம். நல்லா பேசுற தம்பி டெல்லியில வந்து ஒரு ஸ்போக்ஸ் பர்சனா அதான் சார்.
தமிழிசைக்கு கவர்னர் கொடுத்தாங்க.
இல்ல ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா வாங்கி கொடுங்க. நான்
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி டெல்லி போயிட்டு வந்தார். உள்துறை அமைச்சரை சந்திச்சுட்டு வந்தார். சந்தித்த பிறகு மாநில உரிமைகள் குறி குறித்து ஒன்றிய அரசிடம் நாங்கள் வலியுறுத்தணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் உள்துறை அமைச்சர் வந்து மீடியா கிட்ட பேசும்போது பதில் சொல்லும்போது கூட்டணி குறித்த விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் அறிவிப்போம் அப்படின்னு சொன்னார். இந்த சூழல்ல பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலையும் டெல்லி போனார். அங்கேயும் தலைவர்களை சந்திச்சாரு. அவர் பிரஸ் மீட்ல சொன்னது என்னன்னா, என்னுடைய வாக்கு நான் தவற மாட்டேன், சொன்னது சொன்னதுதான், நான் யாருக்கும் பிரச்சனையாகவும் இருக்க மாட்டேன் அப்படின்ற விஷயங்களை சொன்னார். ஆனால் கூட்டணி குறித்து அவரும் எதுவும் பேசலை. அதிமுகவின் முன்னணி தலைவர் செங்கோட்டையனும் டெல்லி போறாரு. இப்படி டெல்லிக்கும் சென்னைக்குமான அந்த விசிட்டை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அதிமுக இன்னைக்கு கொஞ்சம் பலவீனப்பட்டு போயிருக்கலாம். ஆனா இப்படி சங்கடங்களை சின்ன அவமானத்தை சந்திக்கிற அளவுக்கு பலவீனப்படலை. அது இன்னைக்கும் அது பெரிய இயக்கம்தான். எதனால அவமானம்னு சொல்றேன்னா, எடப்பாடி டெல்லி போறார், அங்கே பத்திரிகையாளர்கள் அவரை பார்க்குறாங்க, எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க, கட்சி அலுவலகத்தை பார்க்க வரேன்னு சொன்னார். யாரையோ பிரத்யேகமாக ஒருத்தரை சந்திக்க வரதா சொல்றாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. நான் யாரையும் சந்திக்கிற ஐடியா இல்லைன்னு சொல்றார். சொன்ன அஞ்சாவது மணி நேரம் யாரை சொல்லி கேட்டாங்களோ அவரே போய் பார்க்குறார். நீங்கள் தமிழ்நாட்டு நலனுக்காக தான், தமிழ்நாட்டில் நடக்கிற சில அக்கிரமங்களை மத்திய அரசின் கவனத்துக்கு கொண்டு வர்றதுக்காக தான் டெல்லி வந்திருக்கீங்கன்னா தாராளமாக சொல்லலாம் அதை.
சொல்லிட்டு நான் டைம் கேட்டிருக்கேன், அமித்ஷா டைம் கொடுத்தா பார்ப்போம், பார்த்த பிறகு உங்களை சந்திக்கிறேன்னா ஒரு தலைவருக்குரிய பண்புங்கிறது அதுதான், ஆளுமை எல்லாமே அதில் அடங்கியிருக்கு.
இல்ல அதானே சார் சொன்னாரு. அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம்.
இல்ல இல்ல அந்த வார்த்தையே வரல.
ஆ, ஆ.
நான் கட்சி அலுவலகத்தை பார்க்க வந்திருக்கேன்னு சொன்னார்.
சந்திச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சொன்னாரு.
அதுக்கப்புறம் தான் சொன்னார். நான் சொல்றது முதல் நாள் சந்திப்பு, எந்த சந்திப்பும் இல்லைன்னு சொன்ன அஞ்சாவது மணி நேரம் அதுக்கு நேர் மாறா ஒரு அதை இல்ல, அதைத்தான் நான் சொல்றேன்.
ஆ, ஆ. சந்திப்போமா இல்லையான்னு தெரியாம கூட இருந்திருக்கலாம். ஆ.
நீங்க சந்திக்கலனாலும் மனுவை கொடுக்க போறீங்க, நீங்க வந்திருக்கிறதே அதுக்குதான். சரிதானா? நான் என்ன சொல்றேன், அந்த சூழலை பயன்படுத்திக்கலான்ற. பெரிய கொலை குற்றம் பண்ணல, பெரிய துரோகம் பண்ணல, அதை சொல்லல. நான் ஒரு தலைவருக்குரிய பண்பு அது அல்லைங்கிற நான். சரி, அதை சொல்லிட்டார். ஒண்ணு, சந்திப்பு நடக்குது, தமிழ்நாட்டு நலனுக்காக தான் போனோம், கூட்டணி பத்திலாம் நாங்க பேசல, பேசினாலும் சொல்ல வேண்டிய அவசியம் இப்ப இல்லை, அதுக்கு இன்னும் தேர்தலுக்கு இன்னும் எவ்வளவு நாள் இருக்குங்கிற நியாயமானது. எந்த தலைவரும் அப்படி வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிற போதே சந்திப்பு முடிச்சு வந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள ட்விட்டு போறார் அமித்ஷா, தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், இந்த ஊழல் எல்லாம் ஒழிப்போங்கிறார். இந்த படத்தை போட்டும் போடுறாரு நினைக்கிறேன் நான்.
இல்ல, இல்ல.
அல்லது இந்த சந்திப்பை மனசுல வச்சு போடுறார்.
அதுல அதிமுகன்னு இல்லையே.
ரைட்டு, அந்த சந்திப்பை மனசுல வச்சு போடுறார், இருக்கட்டும், அது கூட இன்னும் விட்டுறலாம்.
அதிமுகன்ற வார்த்தை இல்ல.
முந்தா நாள் ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில பேசுறார், அண்ணா திமுகவோடு கூட்டணி தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறோம். யாரு கூட? செல்லூர் ராஜு கூடயா, உதயகுமார் கூடயா, இல்ல கொருக்குப்பேட்டையில யாரு கூடயாவது கிளைச்சாளர்கிட்ட பேசுறீங்களா, வட்டச்சாளர்கிட்ட பேசுறீங்களா, யாரு கூட பேசுறீங்க? இந்த சந்திப்பு நடந்த ரெண்டாவது நாள் இத்தனை விஷயம் நடக்குது, அண்ணா திமுகவை மையப்படுத்தி நடக்குது. அண்ணா திமுக நடந்த ஒரு பதில் கூட இல்லை. இப்படி எடுத்தார் கைப்பிள்ளையாக அண்ணா திமுகவை நடந்து கொள்கிற அளவுக்கு, நடத்துகிற அளவுக்கு அண்ணா திமுக பலவீனப்பட்டு போகலைங்கிற நான். அதை எதுக்கு வேடிக்கை பாக்குறீங்க? ஒரு ஜெயக்குமார், ஒரு உதயகுமார், ஒரு முனுசாமி, ஏன் எடப்பாடியே வந்து எதுவுமே நடக்காத போது இப்படி அவங்க சொல்றாங்கன்னு ஏன் சொல்ல மாட்டீங்க?
இல்ல சார், இப்ப சி வி சண்முகம் தான் பாஜகவை ரொம்ப கடுமையா விமர்சிச்சாரு. அவர் அந்த டெல்லி சந்திப்புல இருக்காரு.
ஆமா,
கே பி முனுசாமி இருக்காரு, வேலுமணி இருக்காரு. அப்ப எல் இதுக்கு முன்னாடி ஜெயக்குமார் வந்து பாஜகவால தான் நான் தோ தோல்வியே அடைஞ்சேன், இருபத்தஞ்சு வருஷமா நான் வந்து ஜெயிச்சுட்டு இருந்தவன் தோத்ததுக்கு காரணமே பாஜக தான் சொன்னாரு. இன்னொரு பாஜக பிரமுகர் வந்து பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கு தீக்குளிப்பதற்கு சமம்னு சொன்னாரு.
இல்ல பரஸ்பரம் ரெண்டு பேரும் வார்த்தைகளை சொல்லிக்கிட்டாங்க, இன்னும் சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொல்லி அண்ணாமலை எடப்பாடி விமர்சிச்சார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி ஒண்ணு நடக்குது, அதை எப்படி சமாளிக்கணும்னு ஒண்ணு.
இல்ல அவங்களுக்கு தெரியாம இருக்காது இல்லைன்னு சொல்றேன்.
எது எது இல்ல, இந்த பயணத்தை பத்தி அவர் யாருக்கும் சொல்லல.
அதிமுகவின் முன்னணி தலைவர்களுக்கு.
இந்த நாலு பேரை தவிர யாருக்குமே தெரியாது. அங்க இருக்கிற சண்முகத்திட்ட வாப்பா போலான்னு சொல்லியிருப்பார். அங்க பார்லிமெண்ட் நடந்துகிட்டு இருக்கு, எம்பி கிளைஞர், அதனால சந்திரசேகர் எம்பி அங்க நிக்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். அதனால பார்லிமெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. சோ அங்க போனவங்க மட்டும்தான் பிஜேபியோட கூட்டணிக்கு சம்மதம், போகாதவங்களுக்கு இல்ல. சரி, போன எல்லாருக்குமே சம்மதம் தெரியாது. இது சந்தோஷமான சந்திப்பாவோ விருப்பப்பட்டு நடந்த சந்திப்பாவோ நான் பார்க்கல அப்படின்னா சொல்லிட்டு போயிருப்பார்.
அப்ப அதிமுகவை கட்டாயப்படுத்துறாங்களா?
நிர்பந்தப்படுத்துற இதைத்தானே சார் நான் சொல்லிட்டு இருக்கேன் ரெண்டு மாசமா. அண்ணா திமுகவை மையப்படுத்திய அரசியல் நடக்க போகுது, நகர்வுகள் நடக்கும் பாருங்கன்னு சொன்னேன். நான் ஏதோ பெரிய ரகசியத்தை சொல்லி தத்துவத்தை எல்லாம் சொல்லல.
ரெட்டலை வழக்கு உயிரோட்டமா இருக்குது, சம்பந்தி வீட்டுல ரெய்டு நடந்திருக்குது, இவருக்கு வேற ஆப்ஷன் இல்லை. செங்கோட்டையன் பேசாத செங்கோட்டையன் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். எடப்பாடியோட வந்தாலும் சரி, அவர் தள்ளி வச்சுட்டு வந்தாலும் சரின்னு தினகரன் சொல்றாரு. ஓபிஎஸ் ஒரு பக்கம் கருத்துக்கள் சொல், இதையெல்லாம் இணைச்சு பார்த்தா ஏதோ நடக்க போகணும், அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. வேற வழி இல்லை. பிஜேபியை எதிர்க்கிற மனநிலை ஒரு காலமும் எடப்பாடிக்கு வராதுன்னு நான் தொடர்ந்து சொல்றேன். இப்ப எல்லாரும் ஆச்சரியமும் பல பேர் அதிர்ச்சி அடைகிற மாதிரி சந்திப்பு நடந்துச்சா? எதுக்காக ரகசியமா போய் பாக்குறீங்க? தமிழ்நாட்டு நலனுக்குன்னா அதை சொல்றதுக்கு ஏன் நீங்க பதுங்குறீங்க, தயக்கப்படுறீங்க, வெக்கப்படுறீங்க?
இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் அவங்க பேச போறாங்க, எதுவா இருந்தாலும் சொல்ல போறாங்க. இப்ப செங்கோட்டையன் தனியா போய் சந்திக்கிறாரு.
இல்லதான். அப்போ அந்த சந்திப்புல என்ன நமக்கு ஓரளவு தெரிய வருதுன்னா, பிஜேபி அதிமுக கூட்டணியை ஓரளவுக்கு உறுதிப்படுத்துறாங்க வரப்போற சட்டமன்ற தேர்தலுக்கு. அது இப்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை. வெளிப்படையா ஏன் சார் சொல்லல? அவசியம் இல்லை, பேசி வச்சுக்கோங்க சார், அப்புறம் சொல்லுவாங்க. ரைட்டு. அமித்ஷா வலியுறுத்தியதாக சொல்ற இன்னொரு விஷயம், அதுல லாஜிக் இருக்கு. ஏற்கனவே அமித்ஷா சொன்ன விஷயம் தான், ஒன்றுபட்ட அதிமுக வேணும் அப்படின்றது. அது எடப்பாடி ஒத்துக்கிட்டு சரி வாங்க பேச்சுவார்த்தை நாங்கள் சென்னையில போய் நடத்துறோம்லாம் அவர் வந்ததா தெரியல. அவர் இன்னும் தன்னுடைய பாயிண்ட்ல உறுதியாக தான் இருக்கிறார், வேண்டாம் அப்படின்னால டெல்லி போயிட்டு வந்த பிறகும் ஓபிஎஸ் சேர்க்க மாட்டோம்லாம் அவர் பேசிட்டு இருக்கிறார். அப்போ இந்த தியரி ஏற்கனவே தோற்று போன தியரி, டெஸ்டட் தியரி, ஃபெயிலூர் ஆன தியரின்னு அமித்ஷாக்கெல்லாம் தெரியும். எந்த தியரி? சசிகலாவையோ ஓபிஎஸ்ஸையோ தினகரனையோ சேர்க்க வேண்டாம், சேர்க்காமலே என்னால் ஜெயிக்க முடியும்னு இருபத்தொன்னுல எடப்பாடி சொன்னார். நம்ம கேட்டுட்டு அமைதியாக வந்தோம், தோத்தார், ஆட்சியை இழந்தார். இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை சில தவறுகள் பண்ணார், துடுக்குத்தனம் பண்ணார், அதை வேற மாதிரி சமாளிச்சிருக்கலாம். அதை கடைசி நேரத்தை புரிஞ்சுக்கிட்டு கூட்டணிக்கு வர கூப்பிட்ட போது வரல, நாற்பதுக்கு நாற்பது தோத்தோம். ஸோ இரண்டு வாய்ப்புகளை கொடுத்து எடப்பாடியால் தன்னை நிரூபிக்க முடியல. ஒரு வெற்றிகரமான கூட்டணியாகவோ கட்சியாகவோ தலைவராகவோ தன்னை அவரை நிரூபிக்க முடியல. அப்ப இது வரைக்கும் வாய்ப்பு போதும், ஒருவேளை அவர் ஒத்து வராரான்னு பார்ப்போம், ஒன்றுபட்ட அதிமுக இல்லையா அவரை நவுத்திட்டு வேற ஏற்பாடு பண்ணலாமான்னு ஒரு யூகத்துக்கு வழிவகுக்கிற மாதிரி தான் செங்கோட்டையனுடைய பயணங்களும் அந்த பயணத்தை மேற்கொண்ட செங்கோட்டையனுடைய மௌனமும் நமக்கு சொல்லுதுன்னு நான் நினைப்பேன். என்ன நான் வெளிப்படையா சொல்ல வரைக்கும் யூகம் அதுக்கு மேல பண்ண வேண்டாம், ஏதோ நடக்குது.
இல்ல இல்ல அந்த ஸ்கெட்ச் ஒர்க் நடந்த உடனே இப்ப எடப்பாடி பழனிசாமி டெல்லியில சரண்டர் ஆகுறாரா அப்படி எடுத்துக்கலாமா?
அப்புறம் அவர் போயிட்டு வந்த பிறகு செங்கோட்டையனை கூப்பிடுறாங்களே, அப்ப என்ன நம்ம எடுத்துக்கிறது? நீங்க உங்களுக்கு என்னவெல்லாம் இஷ்டமோ அப்படி எடுத்துக்கங்க. ஓரளவு லாஜிக்கோட பேசி நான் நிறுத்திக்குவேன். ஏன்னா ஒரு அளவுக்கு மேல கற்பனைகளை வளர்த்துட்டு போக முடியாது. லாஜிக்கோட சில விஷயங்களை யூகம் பண்ணலாம் இவருடைய மௌனத்தை வச்சு. எனக்கு என்ன வருத்தமா இருக்குன்னா, இவ்வளவு பெரிய ஒரு இயக்கம் அதிமுக, அதை வச்சு நான் பேச்சு நடத்துறேங்கிறாங்க, கூட்டணியை பேசுறோங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு மறுக்கிறதுக்கோ அதை நியாயப்படுத்தி இப்பவே சரி செட் பண்ணி வைப்போம், மைண்ட் செட் பண்ணி வைப்போம் தொண்டர்களை மக்களுக்கு அப்படின்னு அதை ஒரு கடந்து போறதுக்கு சமாளிக்கிறதுக்கு ஒரு சரியான தலைமை இல்லையென்ற எனக்கு அந்த ஒரு ஆதங்கம் கலந்த வருத்தம் தான். இப்படி பிஜேபி எல்லாம் எடுத்து விளையாடணுமா அதிமுக அப்படின்ற நிலைமைக்கு அதிமுக ஆளாயிடுச்சுன்ற அந்த வருத்தத்தோட தான் அந்த கருத்தை நான் சொல்றேன். எல்லாத்துக்கும் தொடுக்குத்தனமா பேசுற கே பி முனுசாமி எதுக்கு மியாவுன்னு பதுங்கி இருக்கிறார்?
வாயை திறந்து கேட்கணும்ல அவரு. அமித்ஷாவுக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் யாரோடு பேச்சு நடத்துகிறீர்கள்? நிஜமாகவே இந்த இயக்கத்துல உணர்வுள்ள தொண்டனாக முனுசாமியோ உதயகுமாரோ இருந்தால், ஏன் உதயகுமார் சேர்க்கிறேன், ஓடோடி வந்து அவர் தான் வீடியோ போட்டார். தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் இந்தியாவின் இரும்பு மனிதரை பார்த்தார், வல்லபாய் பட்டேலை விட வலிமையான தலைவர், அவரை போல வலிமையான தலைவர்னு அமித்ஷா புகழ்றார். அப்படி புகழ்ந்த உதயகுமார் ஒரு கேள்வி கேட்கணும்ல, திரு அமித்ஷா அவர்களே, யாரோடு கூட்டணி பேச்சு நடத்துகிறீர்கள்
சார், ஆனா சந்திப்புல இல்ல சந்திப்புல கே பி முனுசாமி இருக்காருல்ல, அப்ப சந்திப்புல என்ன நடந்ததுன்னு அவங்களுக்கு தெரியும்ல.
தெரியும்ல? அப்ப கூட்டணி இல்லைன்னு எடப்பாடி சொல்ற போது, தன்னுடைய தலைவர் கூட்டணியை பத்தி பேசலைன்னு சொல்ற போது, அந்த சந்திப்பில் பிரதானமாக இருந்த இன்னொரு தரப்பான அமித்ஷா கூட்டணியை பத்தி பேசணும்னு சொன்ன போது முனுசாமி மௌனமாக இருப்பதன் நோக்கம் என்ன? யாரை ஏமாத்துறீங்க? அதிமுக தொண்டர் இல்லையா? இல்ல உங்களை நீங்களேவா? எவ்வளவு நாளைக்கு இப்படி அவமானப்படுவீங்கன்னு உணர்வுள்ள அதிமுக தொண்டை கேட்பானா கேட்க மாட்டானா?
இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் டிடிவி தினகரன் இருக்காரு, ஓபிஎஸ் இருக்காரு. அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சா ஒன்றுபட்ட அதிமுக வந்துரும்ல?
அதிமுகவுடைய ஒற்றுமைங்கிறதுக்கு அர்த்தம் வேற, இவங்கெல்லாம் ஒரு அணியில இருக்கிறாங்கிறதுக்கு அர்த்தம் வேற. அரித்மேட்டிக் வேணா வேலை செய்யலாம், கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆனா பலமான அதிமுக அவசியம். இன்னொன்னு சொல்லட்டுமா, இந்த சந்திப்பை அதிமுக தொண்டை ரசிக்கவே இல்லை. அது தலைவரை மிரட்டி கூட்டி போயிட்டானுங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் மேலோங்கி இருக்கு. அதிமுக தொண்டர்கள்ட்ட எது இருக்கு, திமுக காரர்களுக்கு எது இருக்கு, தமிழ்நாட்டு மக்கள் அரசியலில் ஆர்வம் உள்ள தமிழ்நாட்டு மக்கள் இதை அப்படிதான் பாக்குறாங்க. மிரட்டி வர வச்சுட்டாங்க. ஏன்னா அதை மறுக்கிறதுக்கு எந்த கருத்துக்களுமே இல்லை, ஆதாரங்களோ யூகிக்கிற அளவுக்கு கூட சில மெட்டீரியல் நம்ம கையில கிடையாது. அப்ப மிரட்டி கொண்டு போய் நம்மளை பண்றானுங்களேன்ற அந்த வருத்தம் தான் இன்னைக்கு அதிமுக தொண்டன்ட்ட இருக்கு. சரியா? அப்ப இதை எப்படி இந்த வடிவத்திலேயே இந்த கூட்டணி வருதுன்னு வச்சுப்போம். எடப்பாடி தலைமையிலான அந்த அதிமுக பிஜேபி கூட்டணினா நீங்க எழுதி வச்சு அந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகாது. வருத்தத்தோடும் வேதனையிலும் இருக்கிற அதிமுக தொண்டை அந்த ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண மாட்டான், உற்சாகமா வேலை செய்ய மாட்டான்.
இல்ல வேற ஆப்ஷன்ஸ் என்ன சார் இருக்கு?
அப்ப என்னன்னா அதிமுக இந்த கட்சியை உடைச்சதே பிஜேபி தான்.
வேற ஆப்ஷன்ஸ் என்ன இருக்கு?
யாருமே அதை மறுக்க முடியாது. தர்ம யுத்தத்தை தொடங்க வச்சாங்க, திருப்பி சேர்த்துக்க வச்சாங்க. அப்படி சேர்த்த போது கூட சசிகலா ஒதுக்கி வச்சாங்க, தினகரனை பிடிச்சி ஜெயில போட்டாங்க. அந்த ஒற்றுமை முளையம் முளை முழுமையடையாமல் பார்த்து கொண்டு அந்த இயக்கத்தை கடைசி வரைக்கும் இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் உடைத்து வேடிக்கை பார்த்த கட்சி பிஜேபி தான். அப்படி அதை உடைத்த கட்சியை தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எடப்பாடியை உருட்டிய மிரட்டிய ஒற்றுமைக்கு அவரை வழிப்படுத்தி கொண்டு வந்துட்டாங்கன்னா, எடப்பாடி எப்படி சந்திச்சாங்களே ஆறு முன்னாள் அமைச்சர்கள், முதல்ல அவங்க சந்தோஷப்படுவாங்க. இந்த ஒற்றுமையை தானே நம்ம போய் அண்ணங்கிட்ட வலியுறுத்தணும், அது அமித்ஷாவாவது செஞ்சாரேன்னு அங்க தொடங்குற அந்த சந்தோஷம், அந்த அலை, அந்த உணர்வு கீழே தொண்டர்கள் வரைக்கும் போகும். சரி, உடைச்சவனுக்கு சேர்த்து விட்டாங்க, கூட்டணியில இருந்தாலும் ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டுன்னு அப்படி எடுத்துக்கிட்டு உற்சாகத்துக்கு தயாராவாங்களே தவிர, இது எதுக்குமே நான் சரி வர மாட்டேன், நான் யாரையும் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த வடிவத்தோடு போய் சேர்ந்தா எடப்பாடியின் தலைமையை இன்னைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிற அதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் கூட மனமும் வந்து அந்த அணியை ரசிக்க மாட்டாங்க. இந்த ஆபத்து இருக்குங்கிறத முதல்ல எடப்பாடி உணரணும்.
இல்ல அதிமுகவோட விசிகா வந்துருவாங்க அப்படின்னு பேசப்பட்டது, அப்புறம் வந்து தவெக வந்துருவாங்க அப்படின்னு பேசப்பட்டது. இப்ப எதுவும் இல்லாத சூழல்ல ஒரு ஆப்ஷன் என்ன? வலிமையான கூட்டணி அமைக்கிறதுக்கான ஆப்ஷன் என்ன?
இப்ப எதுவும் இல்லைன்னு என்ன முடிவுக்கு வந்தீங்க? இப்ப என்ன நினை வேட்புமனு தாக்கல் தொடங்கிருச்சா?
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு சார், அது சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா யூகங்களை அலசி பார்த்தோம்னா எதெல்லாம் சாத்தியம் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் அங்க இருக்கிறாங்க. தேமுதிக ஒரு வருத்தத்துல இருக்கு. அதிமுகவோட இருந்த தேமுதிக வருத்தத்துல இருக்கு. அந்த தொகுதி மறுசீரமைப்பு, மற்ற சில கல்விக்கு நிதி ஒதுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களில் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கரத்தை வலுப்படுத்துவோங்கிற அளவுக்கு பிரேமலதாவுடைய மனநிலை கொஞ்சம் அப்படியே ஓப்பனா இருக்கு. அப்போ அதிமுக அவங்க இருப்பாங்களாங்கிற சந்தேகமா இருக்கு. நீங்க ராஜ்யசபா சீட்டு நாங்க எப்ப பேசணும், யார்கிட்ட பேசணும்னு கேட்டாரு. அதுவே அவங்களுக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்தியிருக்கும். அப்ப ஆப்ஷன் என்ன? அதிமுக என்ன செய்ய போகுது? அதிமுக வர்றதுக்கு வாய்ப்புள்ள ஒரே கட்சின்னா இன்னைக்கு விஜய் மட்டும்தான். திருமாவளவன் அவ்வளவு அரசியல் புரியாதவர் அல்ல, தனியா உருவிட்டு வந்து எடப்பாடிட்ட போய் சேர்றதுக்கு. வேற சில காட்சிகள் மாறினா நடக்கும், நான் இல்லைன்னு சொல்லல, வாய்ப்பு இருக்கிறதா. இன்னைக்கு சூழலுக்கு தனித்த திருமாவளவன் அந்த கூட்டணியை உடைச்சுக்கிட்டு அல்லது அதுல இருந்து வருத்தப்பட்டு வெளியே வந்து எடப்பாடியினுடைய தலைமையை ஏற்று அவரை முதலமைச்சராக கொண்டு கோஷம் போடுகிற அளவுக்கு அரசியல் தெளிவற்றவர் அல்ல திருமாவளவன். சரியா? ஒரே வாய்ப்பு விஜய் தான். அது விஜய் அது அவருடைய அரசியலை வார்த்தையில கவனிச்சு பார்த்தா திமுக மட்டும்தான் கூர்மையா திட்டிக்கிட்டே வர்றாரு. அவருடைய வளர்ச்சிக்கு அது நல்லது இல்லை. ரெண்டு பேரும் ஜெயலலிதா நீ கட்சி ஆரம்பிச்சீங்க, அப்போ ஒருத்தர் மட்டும் திட்டிட்டு ஒருத்தர் அப்படியே துண்டு போட்டு மூடி பறைச்சு பாதுகாக்கிறீங்களேன்னு ஒரு தொண்டன் ஒரு மக்கள்ல ஒரு சாரார் நினைக்க ஆரம்பிச்சா உங்களுக்கு ஓட்டு போடலாம், ஆனா உங்க கட்சியில உறுப்பினரா சேர மாட்டாங்க. வளருகிற கட்சிக்கு அது நல்லதல்ல. திமுக விமர்சிக்கிற நீங்க அண்ணா தவறு செய்த அண்ணா திமுக முன்னாள் அமைச்சர்கள் மேல, தவறு செய்த எடப்பாடி மேல ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு இன்னைக்கு வரைக்கும் விஜய் வாய் திறந்து கேட்கல. ஊழலை ஒழிக்கிற லட்சணம் இதுதானா விஜயனுடைய லட்சணம்? கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? கொடநாடு வழக்குல, கொலை கொள்ளை வழக்குல குற்றவாளிகளை பிடிப்பேன்னு சொன்னீங்களே, எதுக்காக மௌனமா இருக்கீங்க? அதிமுக முன்ன மக்கள் பணத்தை கொள்ளையடித்ததாக சொல்லி எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு ஒரு வருஷமா எதுக்காக விசாரணை தொடங்காம வச்சிருக்கிறீங்க? யாரை பாதுகாக்க? விஜய் கேட்டுக்கொண்டல நேற்று பொதுக்குழுல, ஏன் கேட்கல? அப்ப ரெண்டு பேருமே சரியில்லை, நான் தான் இந்த தூய்மையான ஆட்சியை கொடுக்க வரேன்னு சொல்ற தகுதியை விஜய் இழந்து விட்டார். ஏதோ ஒண்ணு மனசுல வச்சு துண்டை போட்டு வச்சிருக்கிறான் தான் அர்த்தம். அதிமுக போக அது தேர்தல் அரசியலுக்கு ராஜதந்திரம். வளருகிற கட்சிக்கு இது நல்லதல்ல. அவர் தலையில அவரே மண்ணவாரி போட்டுக்கிறான் தான் நான் சொல்லுவேன். அப்போ ஆப்ஷன் என்ன? ஒருவேளை பரவாயில்ல வெக்கப்பட்டாலும் சொல்லி விஜய் வரலாம், அதிமுகவுக்கு வேற வாய்ப்பு இல்லை. அப்படி இல்லையா இந்த மாதிரி கூச்சத்தை எல்லாம் தள்ளி வச்சுட்டு தலையில முக்காட்டை போட்டுக்கிட்டு தெரியாம போய் அமித்ஷா பார்த்துட்டு சேர வேண்டியதுதான். நம்ம கிண்டலா சொல்ல வேற ஆப்ஷன் இல்ல. பிஜேபி எதிர்க்கிற துணிச்சல் எடப்பாடிக்கு வராது, வராது, வராது.
இல்ல அதுல இப்ப அண்ணாமலையும் நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி அதிமுகவை கடுமையா விமர்சிச்சாரு, தற்குறின்லாம் எடப்பாடிய பேசினாரு. இப்ப அவரும் டெல்லி போயிட்டு வந்திருக்கிறாரு.
இல்ல, அண்ணாமலையினுடைய பயணம் பிரதான நோக்கம் தலைவர் தேர்தல் நடக்க போகுது.
இப்ப
அவரை தொடரச் செய்யறதுன்னா சில அறிவுரைகளை சொல்லி தொடரச் செய்வதும், அவரை நீக்கிற சூழல் இருக்குன்னா அவரை கூப்பிட்டு சமாதானப்படுத்தி இதனாலதான் இந்த முடிவு எடுக்க போறோம்னு சொல்றதும் ஒரு கட்சியினுடைய தேசிய தலைமையினுடைய ஒரு வழக்கமான நடைமுறை அது. ஆனா அவர் போயிட்டு வந்து கோயம்புத்தூர்ல பேட்டி கொடுத்ததை பார்த்தா ரெண்டு இதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல கூட ஒண்ணுக்கு தான் பிரதான வாய்ப்பு. என்னன்னா, நான் தொண்டனாகவும் இருக்க தயார்னு சொல்லிட்டு வந்துட்டேங்கிறாரு. அப்போ சரி பதவியை பிடுங்க போறாங்களோ அப்படின்னு கீழே பிஜேபி தொண்டர்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
தொண்டனாகவும் இருக்க தயார்னா என்னன்னு புரிஞ்சுக்கங்கன்னா அப்படின்னு சொல்றாரு. அப்போ தலைவர் பதவியில் ஒரு தொடர மாட்டாரோன்னு இருக்கு. அப்போ நீக்கம்னு அதை எடுத்துக்கிறதுக்கு பதிலாக தலைமை மாற்றம், அதுக்கான தேர்தல் தான் நடக்குது. அவங்க கட்சியில இப்ப நடந்துட்டு இருக்கு. பல மாநிலங்கள்ல முடிஞ்சு ஒரு ஆறு ஏழு மாநிலங்கள் தான் முடிச்சுட்டா தேசிய தலைவர் தேர்தல் நடக்க போகுது. அப்போ இதை ஏதோ எடப்பாடி சொன்னதுனாலே இல்லாம இருக்கிறதுக்கு பதிலாக கூடுதலா இன்னொன்னு, ஒருவேளை அதிமுக தொண்டர்கள் காயப்பட்டிருந்தா இந்த இயல்பாக நடக்கிற மாற்றம் அந்த உறவை கொஞ்சம் சரிப்படுத்தும் கூட தேசிய தலைமை நினைக்கலாம், பிஜேபியுடைய தலைமை. ஸோ அதுக்காக தான் அவர் போயிட்டு வர்றார். பிளஸ் எடப்பாடியினுடைய சந்திப்புல நடந்ததையும் அவங்க அவர்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணியிருப்பாங்க, கட்சியுடைய மாநில தலைவர்ல.
தலைவர் பதவியில இருந்து எடுத்த உடனே அவங்க ஒரு பதவி கொடுப்பாங்கல்ல. இப்ப எல்முருகனுக்கு இணையமைச்சர் கொடுத்தாங்க.
ஆமா, அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை, எனக்கு என்ன கவலை? ஏதோ ஒண்ணு கொடுக்குறாங்க.
இல்ல அண்ணாமலைக்கு என்ன கிடையாது?
தேசிய அளவுல தேசிய செயலாளர்னு ஒரு பதவியை கூப்பிட்டுக்கலாம். நல்லா பேசுற தம்பி டெல்லியில வந்து ஒரு ஸ்போக்ஸ் பர்சனா.
இப்ப தமிழிசைக்கு கவர்னர் கொடுத்தாங்க.
அதான் சார், இல்ல ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா வாங்கி கொடுங்க, நான் தடுக்கவே மாட்டேன். நம்ம வாழ்த்து சொல்லுவோம். அண்ணாமலை மேல மேல வரணும்னு தான் நான்லாம் ஆசைப்படுறேன். என்ன துடுக்குத்தனத்தை குறைச்சிக்கணும். நேற்று பேட்டிலே அவர் ஒத்துக்கிறார், கொஞ்சம் துடுக்கா பேசுவேன்னாரு. அதை குறைங்க, அபத்தமா பேசுறத நிறுத்துங்க. நீங்க எந்த பதவிக்கும் மேல ஆளுநரா போங்க, கட்சியுடைய தேசிய தலைவரா கூட வாங்க, தேசிய அளவுல நல்லா பேசுறீங்க, ஸ்போக்ஸ் பர்சனா வாங்க, டெல்லியில உட்காந்து நல்லா பேசுங்க. ஆனால் அபத்தமா பேசுறத குறைக்கணும்.
நான் யாருக்கும்
அரசாங்க சம்பளம் வாங்கினாதான் தேசபக்தி மிகுந்தவன்னு சொல்ற அந்த அபத்தத்தை முதல்ல ஒழிச்சு கட்டணும். ஏன் தனியார்ல வேலை செஞ்சா மனுஷன் கிடையாது, அவனுக்கு தேசபக்தி கிடையாதா? இந்த மாதிரி பேச்சுக்களை குறைச்சிட்டா அவர் மேல மேல வரட்டுங்கிறதுல நமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
நான் யாருக்கும் பிரச்சனையா இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
அப்படின்னா தெளிவுபடுத்திட்டாங்கன்னு அர்த்தம். அல்லது பெரிய மனசு பண்ணியோ அல்லது யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டோ அண்ணாமலையே கூட இன்னொரு ஆங்கிளையும் நம்ம பேசணும்ல, அண்ணாமலையை கூட ஜி நான் தான் தடைன்னு அவர் நினைச்சாருன்னா எடப்பாடி நான் ஒதுங்கிக்கிறேன் ஜி, நீங்க அவரை அலையன்ஸ்ல சேர்த்துக்கோங்க, நான் கீ கூட இருந்து வேலை பார்க்குறேன் அப்படின்னு கூட சொல்லிட்டு வந்திருப்பார்ல.
நான் அரசியல்ல வந்த முதல் நாள்ல இருந்து என்னோட நோக்கம் என்னவோ அதுல இருந்து மாற மாட்டேன்னு சொல்றாரு.
அது என்ன நோக்கம்னு சொன்னா நம்ம அதை கொஞ்சம் அலசலாம். அந்த நோக்கம் தான் நமக்கு புரிய மாட்டேதே. சொல்லுங்க, என்ன என்ன நோக்கம்?
இல்ல அது பாஜகவோட வளர்ச்சி, பாஜகவோட
ஊழலை ஒழிக்கிறது அவருடைய நோக்கம்னு நான் நம்பினேன், நம்புறேன். டிஎம்கே ஃபைல்ஸ்னு ஒன் வெளியிட்டார், டூ வெளியிட்டார். ஒரு துளி அதுல அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சாரா? இதுதான் ஊழலை ஒழிக்கிற லட்சணமா? விஜய்க்கு கேட்ட கேள்வி அடுத்து அண்ணாமலைக்கு நான் கேட்கிறேன், நீங்க ஊழலை ஒழிக்கிற லட்சணம் இதுதானே? அந்த ஃபைல்ஸை வெளியிட்ட பிறகு திமுக இருந்து உங்களை யாரும் பார்த்தாங்களா? எதுக்காக மௌனமா இருந்தீங்க? விசாரணை ஏஜென்சிகளை எப்படியெல்லாம் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஏவி விடுறீங்க, தூண்டி விடுறீங்க, வரப்போகுதுன்னு முன்னாடி அறிவிக்கிறீங்க. அந்த ம யானைக்கு வர்ற மணியோசை மாதிரி நீங்க முதல்ல ஒழிச்சிடுறீங்க, யானை பின்னாடி வருது, கரெக்டா ஈடி வருது, செந்தில் பாலாஜி தூக்குறாங்க, உள்ள வைக்கிறாங்க, இதெல்லாம் செய்றீங்களே. டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன் டூன்னு வெளியிட்டு பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழலை வெளியில கொண்டு வந்தீங்களே, இந்த கள்ள மௌனம் ஏன்? ஏதாவது ஒரு விஷயத்துல அண்ணாமலை தெளிவா இருக்கிறா, தெளிவா நடைபோறான்னு ஒன்ன சொல்லுங்க பாப்போம் எனக்கு. இல்ல நான் யாரை பத்தி தரக்குறைவா பேசுனது இல்லைங்கிறார். தற்குறிங்கிற வார்த்தை கௌரவமான வார்த்தையான்னு எனக்கு தெரியாது. அரசியல் இதெல்லாம் பார்த்தா அரசியலே பண்ண முடியாது. பட் பேசுறவர், ஒரு கருத்தை சொல்றவர், அதற்கு நாம் தகுதியானவரான்னு பார்க்கணும். இப்போ நான் யோகியன்னு எந்த இடத்துல நான் சொல்ல மாட்டேன். ஆனா அயோக்கியனா இல்லாம இருக்கிறதுக்கு நான் முழு மூச்சா பாடுபடுவேன். நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை சார், உலகம் சொல்லணும் சார் நான் யோகியன்னு.
அப்ப அதி பாஜகவுல தொண்டனாக கூட இருந்து இருந்துகிட்டே வந்து அறிவாலயத்துல இருந்து ஒரு செங்கலா எடுத்துருவாரா?
அது அவர் தான் கேட்கணும். என்ன பிளான் வச்சிருக்கிறார்? தொண்டனா இருக்கிறேன்னு ஒரு ஒரு தன்னடக்கத்தோட சொல்லலாம். இவருக்கு என்ன அசைன்மெண்ட்னு அமித்ஷாவும் மோடியும் தான் முடிவு பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம சொல்லணும். ஒரு லெவலுக்கு மேல அதை நம்ம நகைச்சுவையா எடுத்துட்டு போக விரும்பல. சீரியஸாவே அவருக்குன்னு ஒரு அசைன்மெண்ட் அவங்க வச்சிருப்பாங்க. இப்படி வீரியமிக்க ஒரு நபர் இங்க இருந்தா சில சலசலப்பு வரும், சரி இவர் அங்கே தூக்கி அங்கே கொடுப்போம் அப்படின்னு கூட சொல்லலாம். சில மாநிலங்கள்ல பிரச்சனைக்குரிய மாநிலங்கள்ல ஒரு ட்ரபிள் ஷூட்டரா போங்க சொல்லலாம். தனக்குன்னு ஒரு ஒரு அரசியல் ரீதியான தகுதிகளை சிலதை வளர்த்துக்கிட்டாருன்றதை நம்ம மறுக்க முடியாது. அந்த அனுபவத்தை அந்த கட்சியினுடைய தலைமை பயன்படுத்திக்கிறாங்க. எப்படி பயன்படுத்துறாங்க அது அவங்களுடைய பாடு. நம்ம அதை பத்திலாம் ரொம்ப கவலைப்பட வேண்டாம்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.